அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம் ரோம எண்கள். உண்மையிலேயே தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிருக்கின்ற பிள்ளைகளுக்கு ரோம எண்கள் தொடர்பான வினாக்கள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். அந்த வகையில எங்களோட கணிதத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ரோம எண்கள், அதே போல இந்து அராபிய இலக்கம். உங்களுக்கு இந்து அராபிய இலக்கம்னு சொல்றது 0, 1, 2 இந்த வார இலக்கங்கள் இந்து அராபிய இலக்கம் சொல்றோம். ரோம எண்களுக்கு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்திய அராபிய இலக்கத்துக்கான ரோம எண்களை நாங்கள் பார்க்கலாம். 1 நாங்கள் ஐ, 2 சொன்னால் இப்படி நாங்கள் போடுறோம். 3, 4, I B, 5, D, 6, 7, 8, அடுத்தது 9. 10க்கு எக்ஸ். ஆகவே எக்ஸுக்கு முன்னுக்கு நாங்க ஒன்றை போட்டோம்னா 10ல இருந்து ஒன்றை கழிச்சோம்னு சொன்னால் 9. 10க்கு எங்களுக்கு எக்ஸ் என்று. இப்ப பாருங்க பிள்ளையே, எங்களுக்கு மிக முக்கியமானது தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த ஒன்றுக்கு ஆன ரோம எண், 5க்குரிய ரோம எண், 10க்குரிய ரோம எண் தெரிந்தால் நாங்கள் மற்ற இலக்கங்களுக்குரிய இந்த இலக்கங்களுக்குரிய ரோம எண் குறியீடுகளை நாங்கள் சரியாக குறித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, 11 எக்ஸ் 10 1, 12 எக்ஸ் 10 2 12 எக்ஸ் ஐ ஐ, 14 எக்ஸ் ஐ பி, 15 எக்ஸ் பி, 16 X B I, 17 X B I, 18 X B I I I, 18. 19 பாருங்க பிள்ளைகள், 10 9க்குரிய குறியீட்டை நாங்கள் இணைச்சோம்னு சொன்னால் 19. 20க்கு நாங்க எக்ஸ் எக்ஸ். உண்மையிலேயே உங்களுக்கு தரமைந்து புலவர் பரிசு பரீட்சை தோற்றுள்ள மாணவர்களுக்கு 1 தொடக்கம் 20 வரைக்குமான ரோம குறிகள் தெரிந்தால் காணும். ஆனா நாங்க அதுக்கு மேலதிகமாகவும் நாங்க அது தொடர்பான ரோம குறி தொடர்பாக பார்க்க முன்வருவோம்னு சொன்னால் 30க்கு 3 எக்ஸ், 40க்கு நாங்க 50க்கு எங்களுக்கு ரோம எண்குறி எல். ஆகவே XL. 50ல இருந்து 10 கழிச்சோம் என்றால் 40. 50க்கு எல், 60க்கு LX, 70க்கு LXX, 80க்கு LXXX. 90க்கு நாங்க 90 100க்கு நாங்க எழுதப்பட நாங்க கவனமா இருக்கணும். 100க்கு சி என்றால் XC. 100ல இருந்து 10 கழிச்சோம் என்றால் 90. 100க்கு சி. அப்ப எண்குறி பார்த்தோம்னா ரோம எண்குறி 100க்கு சி. அதே போல 500க்கு டி, 1000க்கு எம் என்ற அடிப்படையில நாங்க இந்த ரோம எண்குறிகளை நாங்க செய்து கொள்ளலாம். அதே மாதிரி பாருங்க பிள்ளைகள், இப்ப எங்களுக்கு ஒரு 450, இதை நாங்க.